ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போக போகிறோன்னா சேலத்துலேருந்து கங்கைகொண்ட சோழபுரம் தான் போக போகிறோம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டவுன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன். டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான். சேலத்துலேருந்து விருதாச்சலத்துக்கு முப்பது ரூபா தான். ட்ரெயின் கரெக்டாக பத்து நாற்பத்தஞ்சுக்கு வந்துருச்சு. ட்ரெயின் இப்போது கரெக்டாக பத்து நாற்பத்தஞ்சுக்கு சேலம் டவுன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எடுத்துட்டாங்க. மூவ் ஆகிட்டு இருக்கு.
சேலத்துலேருந்து விருதாச்சலம் ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம்.
கரெக்டாக பத்து நாற்பத்தஞ்சுக்கு எடுத்து ட்ரெயின் இப்போது ஒன்றே காலுக்கு விருதாச்சலம் வந்துருச்சு. அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட்டு.
இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு. நம்ம கரெக்டாக இப்போ விருதாச்சலம் ஜங்ஷன் வந்தாச்சு.
வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகணும். விருதாச்சலம் ஜங்ஷன்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா ஆட்டோ இருக்குங்க. இங்கேருந்து விருதாச்சலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஆட்டோ போகுது. அதுக்கு சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா ஒரு ஆளுக்கு. பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே ஒரு கவர்மெண்ட் பஸ் ஒன்று இருக்குது. விருதாச்சலம், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், அணைக்கரை, கும்பகோணம். இந்த பஸ்ஸில் ஏறினா நம்ம அங்கே போகலாம்.
இதுதான் விருதாச்சலத்தினார் கோயில். இங்கே பாருங்கள், இந்த கோபுரம்லாம் தெரியுதுல்ல, இதுதான் விருதாச்சலத்துலேருந்து டேரெக்டாக கங்கை கொண்ட சோழபுரம் போகிறதுக்கு பஸ் இருக்குது. அதுதான் அந்த பஸ்ஸில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு ஆளுக்கு. அங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. நம்ம கரெக்டாக கங்கை கொண்ட சோழபுரத்துலேயே இறங்கிடலாம்.
இப்போ விருதாச்சலத்துலேருந்து ஜெயங்கொண்டம் வந்து, ஜெயங்கொண்டத்துலேருந்து இங்கே கங்கை கொண்டம் இடத்துக்கு வந்திருக்கோம். பஸ் ஸ்டாப்பே இருக்குது இங்கே. இதுதான் அந்த பஸ் ஸ்டாப்பு. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பக்கமாக வந்தாச்சு.
கிட்டத்தட்ட சேலத்துலேருந்து இங்கே வரத்துக்கு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
லாஸ்ட்டாக கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கொடிமரம், நந்தி.
நான் உள்ளே போயிட்டு கோயில் ஃபுல்லாக கவர் பண்ணலான்னு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே இருக்க செக்யூரிட்டி வந்து இல்லை, இது கேமராலலாம் நீங்கள் எடுக்கக்கூடாது, மொபைலில் வேணால் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க.
ஹலோ,
அதிலே கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக ஆயிடுச்சு. நான் உள்ளே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் முடியல.
சரி,
அடுத்த டைம் சான்ஸ் கிடச்சா நான் உள்ளெல்லாம் எடுத்து போடுறேன்.
கோபுரத்தோட கரெக்டாக
ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த கோபுரத்தோட ரயில்வே வச்சுருக்காங்களா, இதுதான் பக்கத்தில் டேம்
ஓகே, பாய். அடுத்தது அடுத்த ட்ராவல் வீடியோ எங்கே போடுறதுன்னு கமெண்டும் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இடித்து எடுத்து சுற்றிலும் காம்பவுண்ட் வெறும் சரி, நானே பண்ணுறேன்.